நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 9444935924 இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி ஒரு முக்கியமான நிகழ்வு ஒன்று நடக்க இருக்கு. எகிப்து, ஜோர்டான், மிக முக்கியமான அமெரிக்காவினுடைய தலைவர்கள் ஒன்று சேர்ந்து ஒரு மீட்டிங்க்கு ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மீட்டிங் எதுக்கு அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அலாஸ்கா, கிரீன்லாண்டு இந்த நாடுலாம் அமெரிக்காவினுடைய கைவசம் இருக்கக்கூடிய நாடு தானே. இந்த நாடுகளுக்கு ஏன் இஸ்ரேலிய மக்களை டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடாது அப்படின்னு மிக முக்கியமான ஒரு கோரிக்கை ஒன்று வச்சுருக்காங்க. அது யார் வச்சுருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயிலு நான் சொல்கிறேன். அப்படி பண்ணால் இஸ்ரேலியர்கள் நாடு கடத்தப்படுவார்களா அமெரிக்காவால் அப்படிங்கிற கேள்வியும் இருக்குது. இன்னொரு புறம் ஈரானோட ஒரு ரகசிய ஒப்பந்தம் ஒன்று நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு Trump சொல்லியிருக்காரு. ஈரானுக்கு எதிரி தானே Trump அப்படின்னு கேட்டால் உண்மைதான். ஆனால் அவர் முன்மொழிச்சிருக்கக்கூடிய இந்த கோரிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது PRASATH SIGNATURE.
ஆண்களின் முழு சக்தி, இல்லற வாழ்வின் புத்துணர்ச்சி. 85 வருட அனுபவம் கொண்டு பாரம்பரிய முறைப்படி தயாரிக்கப்பட்ட இந்த மூலிகை பொடி உங்கள் வாழ்விலும் மாற்றத்தை ஏற்படுத்தலாம். நரம்பு பலவீனம், நாட்பட்ட சுகர் போன்ற பிரச்சனைகளால் ஆண்களுக்கு ஏற்படும் பலவீனங்களுக்கு பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டது.
நெட்சாரிம் இது வந்து ஒரு பெரிய ரோடுன்னு வச்சுக்கோங்க. இது வந்து காசா ஸ்ட்ரிப்பில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பகுதி. இந்த இடத்துக்காக தான் பிலாடெல்பியா காரிடாரை ஹமாஸ் விட்டு கொடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சுக்களும் இருக்குது. ஏன் இந்த ரோடை வந்து ரொம்ப முக்கியமாக ஹமாஸ் வந்து கேட்டு வாங்குறாங்க அப்படின்னா, நார்த் காசாவில் இருந்து சவுத் காசாவுக்கு மூவ் ஆகிறதுக்கான ஒரு பெஸ்ட்டு வே இது ஒன்று தான். ஸோ இப்போ நீங்கள் மக்கள் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகணும்னா இஸ்ரேலிய IDFனுடைய கெடுபிடி இல்லாமல் இருக்கணும். ஸோ அவங்க வந்து அதுக்கு தடை போடாமல் இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு இடம் தான் இந்த நட்சரீம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த 7 கிலோமீட்டர்ஸ் ரோடு. ஓகே, இப்போ இந்த இடத்த வந்து முழுவதுமாக ஹமாஸ் வந்து கைப்பற்றியிருக்காங்க. இந்த இடத்துல இருந்து இஸ்ரேலிய IDF வந்து வெளியேறியிருக்காங்க. ஸோ நார்த் காசாவிலிருந்து South Gaza, South Gaza to North காசாவுக்கு transfer பண்ணுறதுக்கு, மக்களை வந்து இடம்பெயர்வு செய்வதற்கு, அவங்க சுதந்திரமாக நடமாடுவதற்கு தேவையான வாய்ப்பு இப்போ உருவாயிருக்கு. யூஎன் எய்டு, அதாவது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய எய்டு எல்லாமே அங்கங்கே முகாம்களுக்கு வரிசையாக பெரிய பெரிய ட்ரக்கில் உணவுகள் அனுப்பப்பட்டுக்கிட்டு இருக்கு. காசா மக்கள் 3 வேளையும் நிம்மதியாக சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள் இப்போது அப்படிங்கிற செய்தி ஒரு நல்ல செய்தியோடு இன்னைக்கு நம்ம தொடங்கணும். அதே நேரத்தில் BasemNaim அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஹமாஸினுடைய பொலிட்டிக்கல் பீரோ அந்த சைடில் இருக்கக்கூடிய one of the member IDF வந்து டைரக்டாக காசா ஸ்ட்ரிப்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறி போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டு. லெபனானில் எப்படி வந்து அவங்க முழுமையாக வெளியேறாமல் தன்னுடைய ஆயுதங்களையும் ஆட்களையும் நிறுத்தி வச்சுருக்காங்களோ அதே மாதிரியான ஒரு நிகழ்வு தான் காசா ஸ்ட்ரிப்லையும் நிலவுது. ஸோ முழுமையாக இஸ்ரேலியர்கள் வெளியேறணும் அப்படிங்கிற அந்த ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கு. அப்படி செய்யலைன்னா பிணைய கைதிகளுடைய விடுதலையை இஸ்ரேலிய IDFA தடுப்பதற்கு சமம் அப்படிங்கிற எச்சரிக்கையும் கொடுக்கப்பட்டிருக்கு. netanyahu ஒரு பகீர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தார். அதுக்கு ஹமாஸ் ஒரு பதில் சொல்லியிருக்கு, அதை நான் அடுத்து சொல்கிறேன். ஆனால் ஃபஸ்ட்டு வந்து netanyahu என்ன சொல்லியிருந்தாரு அப்படிங்கிறத நான் முதல்ல சொல்லிடுறேன். நெதன்யாகுவினுடைய காரில் வந்து அமெரிக்காவில் முட்டை எடுத்து எரிஞ்சாங்க, ஞாபகம் இருக்கா அவங்களுக்கு? காஸ்ட்லியான முட்டை எடுத்து எரிஞ்சாங்க. இதுலேயே வந்து மனசு உடஞ்சி போயிட்டார், நம்மளை அடிப்பாங்க போலையவங்க அப்படின்னு. சரி பரவாயில்ல, அடித்தாலும் பரவாயில்ல, தொடச்சி போட்டு தான் நம்ம அடுத்த வேலையை பார்க்கக்கூடிய ஆள் தானே, மான ரோசம்லாம் கிடையாது நம்ம ஊர் சீமான் மாதிரி. ஸோ அப்படிப்பட்ட நபர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறார், பாலஸ்தீன மக்களே நீங்கள் ஏன் சவுதி அரேபியாவை நோக்கி பயணிக்கக்கூடாது அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட். சவுதி அரேபியாவில் நிறைய லேண்டு சும்மா தான் கிடக்கு, மெக்கா இருக்குது, மெதினா இருக்குது, அங்கேயே நீங்கள் போகக்கூடாது, உங்களுடைய புனித தலங்கள் எல்லாமே அங்கே தானே இருக்கிறது, அங்கே நீங்கள் ஏன் டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடாது அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு ரெக்வஸ்ட், ஒரு பெரிய யோசனையை ஒன்று முன்வைக்கிறார் netanyahu. இது நல்ல யோசனை தானே அப்படின்னு இஸ்ரேலிய ஆதரவாளர்கள்லாம் சொல்ல தான் செய்கிறாங்க. உடனே இதுக்கு சல்மான் இருக்கார்ல, யார்? சவுதி அரேபியாவினுடைய மன்னர். டேய், என் நாட்டுக்குள்ளே யார் வரணும் யார் வரக்கூடாதுங்கிறத நான் தாண்டா முடிவு பண்ணணும், நீ யாரையும் அதை சொல்கிறதுக்கு அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு. ரெண்டாவது, நீ பாலஸ்தீன் அப்படிங்கிற ஸ்டேட்டை அங்கீகரிக்கிற வரைக்குமே Israel அப்படிங்கிற நாட்டோட எந்த ட்ரேடுமே நான் வச்சுக்க போகிறதே கிடையாது அப்படிங்கிறத சல்மான் தெளிவாக சொல்லிட்டார். ஸோ நீங்கள் ஒரு வஞ்ச புகழ்ச்சி அணியாக இந்த மாதிரியான விஷயங்களை netanyahu போட்டுக்கிட்டு இருக்கார். ஆனால் இதில் உண்மையான விஷயம் என்னென்னா, ஒரு நல்ல ஆண்மகன், ஒரு திறமையான ஆண்மகன், ஒரு போர் வீரன் எப்படி இருப்பான் அப்படின்னா தன்னை முன்னிலைப்படுத்தி போர் செய்வான். ஆனால் Israel அப்படி கிடையாது. முழுவதுமாக நான் போர் பண்ண மாட்டேன், என்னுடைய செலவுங்கிறது பெருசாக இருக்காது, ஆனால் இன்னொரு நாட்டுக்கிட்ட இருந்து கடன் வாங்கி நான் போர் செய்வேன். அப்போ அமெரிக்கா கிட்ட இருந்து கடன் வாங்குறதுனால மட்டும்தான் இஸ்ரேலால் போர் செய்ய முடியுதே தவிர, வாய்ச்ச விடால் விட முடியுதே தவிர, நெதன்யாகுவினுடைய ஸ்மைல் அப்படிங்கிறதே அமெரிக்கா போட்ட பிச்சை, இல்லாட்டி கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கணும் இல்லையா? இதுதான் இங்கே இருக்கக்கூடிய யதார்த்தமான நிலை. பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி ஒரு உச்சி மாநாடு ஒன்று நடக்குது. இது எங்கே நடக்குதுன்னா எகிப்தில் நடக்குது. ஜோர்டானுடைய மன்னர் வந்து அப்துல்லா அதில் வந்து கலந்துக்க போகிறாருங்கிற ரிப்போர்ட் வெளியாக இருக்குது. அமெரிக்காவில் இருந்து ஃபாரின் மினிஸ்டர் அவங்க வந்து கலந்துக்க போகிறாங்க அப்படிங்கிற செய்தி வெளியாக இருக்குது. ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு உச்சி மாநாடாக இருக்க போகுது பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி.
ஏன் அப்படின்னா எகிப்துலையும் ஜோர்டானுக்கும் அந்த மக்களை வந்து அப்புறப்படுத்துங்கள், காசாவை அழகிய நகரமாக நாங்கள் மாற்றி காட்டுகிறோம் அப்படின்னு Trump சொல்லியிருந்தார்ல, அதுக்கு அரபு நாடுகள்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்கல்ல. அடுத்து ட்ரம்பினுடைய குறிங்கிறது கல்ஃப் ஆஃப் அமெரிக்கா அப்படின்னு தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. ஸோ அதை நோக்கி வந்து Trump வந்து முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறார். ஏற்கனவே மெக்சிகோ, கிரீன்லாண்டு, பனாமா இப்படி கை வச்ச Trump அடுத்ததாக காசாவையும் அப்புறப்படுத்தி முழுவதுமாக இப்போது எகிப்து பக்கமும் ஜோர்டான் பக்கமும் அந்த மக்களை நகர்த்தி விட ட்ரை பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி ஒரு புகார் இருக்குது. இந்த புகாருக்கு மேலும் வலு சேர்க்கக்கூடிய விதமாக இந்த உச்சி மாநாட்டில் ஏகப்பட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்றும் மிரட்டல் விடுப்பாங்க, இல்லாட்டி ரெக்வஸ்ட் விடுப்பாங்க. இந்த ரெண்டில் எதை செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஈரானோட நான் ஒப்பந்தம் செய்வதற்கு தயார் அப்படின்னு சொல்லிட்டு Trump இப்போ இறங்கி வந்திருக்கார். முதல்ல என்னடானா iran இருக்கவே இருக்காது என்னை கொலை செய்ய நினைத்தால் அப்படின்னு Trump தான் எச்சரிக்கை விடுத்தார். அதற்கு ஈரானும் வந்து நீ இருக்க மாட்ட தம்பி அப்படின்னு எச்சரிக்கை விடுத்தாங்க khamenei. உடனே கமினியினுடைய ஸ்பீச்சை பார்த்த உடனே வந்துட்டு ஆஹா இது வேற மாதிரியான கேமாக இருக்கும் போலேன்னு சொல்லிட்டு அவர் இப்போ Trump என்ன சொல்கிறாருன்னா, நான் ஒப்பந்தம் செய்கிறதுக்கு தயார், ஆனால் ஏன் கூட நீ ஒப்பந்தம் பண்ண வேண்டாம், நீ இஸ்ரேலோட ஒப்பந்தம் பண்ணிக்கோ. என்ன, நாங்கள் அணு ஆயுதம் தயாரிக்க மாட்டோம் அப்படிங்கிறது மட்டும்தான் உன்னுடைய அந்த ஒப்பந்தத்தில் இருக்கணும். Israel நீ என்ன கேட்குறியோ கேளு, அவங்க தருவாங்க, போர் செய்ய மாட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அப்போது அமெரிக்கா டைரக்ட் வார் ஈரானோட செய்யாதான். டைரக்ட் வார் யாரோட, இன்டைரக்ட் வார் யாரோட வச்சு பண்ணும்னா இஸ்ரேலை வச்சு தான் பண்ணுமா. இவங்க ரெண்டு பேருமே இப்படிப்பட்ட வேலையை தான் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அமெரிக்கா சுதந்திரம் அடைந்த காலத்திலிருந்து 16 ஆண்டுகள் மட்டுமே போரற்ற ஒரு நிலையில் இருந்திருக்கே தவிர தொடர்ச்சியாக போர் செய்து மட்டுமே தன்னுடைய ஆயுதங்களை விற்று குமித்து கொண்டிருக்கிறது. தான் தயாரிக்கக்கூடிய எல்லா ஆயுதங்களையும் இன்னொரு நாட்டின் மீது போர் காரணமாகவே அவங்க வல்லரசுங்கிறத நிரூபிச்சுக்கிட்டு இருக்காங்க. மற்றபடி அமெரிக்காவில் ஒன்றும் ஃபெசிலிட்டி இருக்கிற மாதிரி தெரியல. நூர் ஷாம்பே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அகதிகள் முகாம், இது எங்கே இருக்குன்னா வெஸ்ட் பேங்க்ல இருக்குது. காசா பக்கத்தில் இருக்குல்ல வெஸ்ட் பேங்க், அந்த இடத்துல இருக்குது. வெஸ்ட் பேங்கை முழுவதுமாக துண்டாடக்கூடிய வேலையை இஸ்ரேலிய செட்லர்ஸ் அண்டு இஸ்ரேலிய IDF படைகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஹமாஸ் வந்து முழுவதுமாக வெஸ்ட் பேங்கில் இஸ்ரேலோட போர் பண்ணுறதுக்கு தயாராக இருந்தாலும் இப்போதைக்கு அவங்க சைலண்டாக இருக்கிறது ஏன் அப்படின்னு தெரியல. பட் பாலஸ்தீன மக்கள் எல்லாத்தையுமே வெஸ்ட் பேங்கை விட்டு அப்புறப்படுத்தக்கூடிய வேலையை இப்போது Israel செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு கர்ப்பிணி ஒருத்தவங்க, மாசமாக இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு, அந்த பொண்ணை வந்து வயிற்றுலேயே சுட்டு கொன்றுருக்காங்க. இது இஸ்ரேல்காரங்க நிற்க வச்சு வயிற்றுல சுட்டு கொன்றுருக்காங்க. இவ்வளவு தூரம் ஈவு இரக்கமற்ற நபர்களை இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டு குற்றவாளியாக netanyahu சொன்னால் கூட அவரை கைது செய்கிறதுக்கான தைரியங்கிறது உலகத்தில் ஒத்த ஆம்பளைக்கு கூட கிடையாது. இவங்க எல்லாம் உலக தலைவர்கள்னு பெருமை பொங்க பேசுவது அப்படிங்கிறது தன்னுடைய மீசையை வலித்து விட்டு அம்மனமாக நிற்பதற்கு சமம் அப்படின்னு நெட்டிசன்கள் நிறையா பேர் சொல்லக்கூடிய விஷயத்தை இந்த இடத்துல நான் அப்படியே சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். டெல் அவிவ்ல மக்கள் வந்து netanyahu வுக்கு எதிராக போராட்டம் பண்ணக்கூடிய காட்சிகள் அப்படிங்கிறது சேட்டலைட் மீடியாக்களில் Times of India, Hindustan Times உள்ளிட்ட அந்த சேனல்கள் எல்லாத்துலேயுமே வெளிப்படையாக போடுறாங்க. ஈவன் அல்ஜசீரா சொல்லக்கூடிய செய்திகள் கூட இதைத்தான் உறுதிப்படுத்துது. தொடர்ச்சியாக நடந்து வரக்கூடிய போராட்டம் எதுக்காகனா, நீங்கள் netanyahu அப்படிங்கிற அந்த மனிதர் தான் இந்த ஹோஸ்டேஜ் ரிலீஸுக்கு பெரிய அளவில் தடையாக இருக்கார். 3 கைதிகளை வந்து விடுதலை செய்கிறதுக்கு 183 பாலஸ்தீனியர்களை விடுதலை செய்யணும். ஆனால் அந்த 183 அப்படிங்கிற அந்த எண்ணிக்கையில் குறைபாடு இருப்பதாகவே அந்த பஸ்ஸில் அனுப்பிச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு புகார் இருக்குது. ஹமாஸ் இதெல்லாம் பெரிய அளவில் பொருட்படுத்தாவிட்டாலும் அவங்க தொடர்ச்சியாக ரெக்வஸ்ட்டை வச்சுக்கிட்டே இருக்காங்க. சரியான எண்ணிக்கையில் ஆட்கள் அனுப்புங்க, செஞ்சிலுவை சங்கம் தொடர்ச்சியாக போராடிக்கிட்டு இருக்கு, ஸோ அவங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுங்க அப்படிங்கிற விஷயத்த வரிசையாக முன்மொழிஞ்சுக்கிட்டே இருக்காங்க ஹமாஸ். BasemNaim, இவர் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இவர் வந்து ஹமாஸினுடைய பொலிட்டிக்கல் பியூரோவுக்கான மெம்பர். அவர் சொல்லக்கூடிய விஷயம், அக்டோபர் 7க்கு பிறகு கடந்த 15 மாத காலமாக Israel தோற்று போய்விட்டதால் அவங்க மறுபடியும் போர் செய்கிறதுக்கு தான் விருப்பம் பண்ணுறாங்க. அதனால தான் பிணைய கைதிகளுடைய விடுதலையில் அவங்க பெரிய அளவில் அக்கறை காட்டல. நாங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே இஸ்ரேலுக்கு தோல்வியாக போகிறதுனால ஒவ்வொரு ஸ்ட்ரீட் வாக்லையும் எங்களுடைய வெற்றி அப்படிங்கிறது உலகம் முழுவதும் பரவிக்கிட்டு இருக்கு. உலகம் முழுவதும் பாலஸ்தீனத்துக்கான ஆதரவு, தனிநாடுக்கான ஆதரவுங்கிறது 4500க்கும் மேற்பட்ட மக்கள் எழுச்சி போராட்டங்களாக நடந்துகிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில சுதந்திர பாலஸ்தீனம்ங்கிறது விரைவில் அமைந்துவிடும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு Israel மறுபடியும் எங்கள் மீது போர் தொடுக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க, இது முறையல்ல அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை ஹமாஸ் சொல்லியிருக்காங்க. லெபனான் இராணுவம் முதன்முறையாக தன்னுடைய போரை கையில் எடுத்திருக்கு. எப்போ அப்படின்னா 2 வருஷத்துக்கு பிறகு எலெக்ஷன் நடந்துச்சு. அதில் இந்த ஜோசப் பவுன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நபர் ஜனாதிபதியாக பொறுப்பேற்றார். ICC, international criminal court of ஜஸ்டிஸினுடைய ஒரு ஜட்ஜு டைரக்டாக அந்த நாட்டினுடைய பிரதமராக போஸ்டிங்கில் போட்டாங்க. இது எல்லாமே அமெரிக்காவினுடைய ஏற்பாடு. ஹிஸ்புல்லாவை அடக்கிறதுக்கு இந்த 2 போஸ்டிங்கை போட்டு ஹிஸ்புல்லாவை அடக்கி வச்சாங்க. இப்போது முதன்முறையாக தன்னுடைய நாட்டில் இருந்து ஒரு போர் அறிவிப்பை Israel மீது கொடுத்துருக்காரு அந்த நாட்டினுடைய பிரசிடென்ட். ஸோ ஹிஸ்புல்லா இதில் டைரக்ட் வாரில் ஈடுபடாமல் லெபனான் இராணுவமே இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு காய் நகர்த்தி இருக்கிறது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு ஹெட்லைன்ஸ். அது மட்டுமல்ல, சிரியாவிலையும் அங்கே இருக்கக்கூடிய HTS குழு இஸ்ரேலுக்கு எதிராக முதல் அட்டாக்கை நடத்தியிருக்கு. இதுவரைக்கும் கோலன் குன்றுகளில் பெரிய அளவிலான அட்டாக் அப்படிங்கிறது நடந்ததில்லை. முதன்முறையாக கோலன் குன்றுகளில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய IDF படையோடு சிரியாவினுடைய HTS குழு டைரக்ட் வாரில் ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிற ரிப்போர்ட்டு வெளியாயிருக்கு. ஆக மொத்தத்தில் Israel தன்னுடைய எல்லையை விரிவுபடுத்துவதற்கு லெபனானையும் குறி வச்சிருக்காங்க, இன்னொரு பக்கம் சிரியாவையும் குறி வச்சிருக்காங்க. இதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் இஸ்ரேலுக்கு அமெரிக்கா சைடிலிருந்து முதற்கட்டமாக ஆயுதங்கள் டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு அப்படிங்கிற ரிப்போர்ட் வெளியாயிருக்கு. 7.4 பில்லியன் பாம் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க.
7.4 பில்லியன் டாலர் அளவிற்கான பிளான். இதில் 660 மில்லியன் டாலருக்கான அளவிற்கான பாம் வந்து டைரக்டாக அந்த அளவுக்கான மதிப்பீட்டில் இருக்கக்கூடிய பாம் வந்து டைரக்டாக எங்கே போயிருக்கு அப்படின்னா இஸ்ரேலுக்கு போயிருக்குங்கிறாங்க. ஏற்கனவே 2000 பவுண்டு வந்து பாம் வந்து Israel சைடில் இருந்து காசா பக்கம் அப்படியே போட்டு அந்த நாட்டை ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட அந்த நாட்டை கட்டமைப்பதற்கே மொத்தமாக 15 ஆண்டுகளுக்கும் மேலே ஆகும் அப்படிங்கிறது தான் ஐக்கிய நாடுகள் சபை சொல்லக்கூடிய விஷயம். 15 இயர்ஸ் ஆகும் அங்கே இருக்கக்கூடிய அந்த குண்டுகள் எல்லாத்தையும் அகற்றுறதுக்கு, நிலத்துக்குள்ளே புதஞ்சிருக்கக்கூடிய கட்டடங்கள் அகற்றுறதுக்கு. இதுக்கு இவ்வளவு நாள் ஆகுமா அப்படின்னு கேட்டால், விழுந்தது எல்லாமே ஹை லெவல் ஹை எக்ஸ்பீரியன்சியன்சி உள்ள பாம். அந்த குண்டுகள் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணுறதுங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. ஒரு கன்னிவெடி இருந்ததுன்னா கூட அதில் பெரிய அளவில் பிரச்சனைகள் இருக்குது அதை ரிமூவ் பண்ணுறதுல. ஸோ இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை Israel வந்து அங்கே காசா தெருக்களில் செஞ்சுட்டு வச்சுட்டு போயிருக்காங்க. அதை முறையாக அப்புறப்படுத்துவதற்கு 15 ஆண்டுகள் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படிப்பட்ட நிலையில் Israel வந்து தன்னுடைய எல்லையை விரிவுபடுத்துவதற்கான அடுத்த வேலையை தொடங்கியிருக்காங்க. சவுதி அரேபியாவினுடைய ஷுரா கவுன்சில் மெம்பர் அட்டகாசமாக ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்காரு. அவர் கொடுத்திருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட் தான் பெரிய அளவில் நகைச்சுவையாக இல்லை, அதே நேரத்தில் வீரமிக்க ஒரு ஆண்மகன் எப்படி பேசுவானோ அப்படி ஒரு முழக்கமாக இருக்கிறது. ஒரு சிங்கத்தினுடைய கர்ஜனை எப்படி இருக்குமோ அதே மாதிரியாக இருக்கு. இதுவரைக்கும் எந்த ஒரு ஆளுமை திறன் மிக்க நபரும் அமெரிக்காவுக்கு எதிராக, இஸ்ரேலுக்கு எதிராக இப்படி ஒரு குரலை பதிவு செய்ததாக கடந்த 15 மாதங்களாக நான் பார்த்ததில்லை. நீ சொல்றீல காசா மக்களை சவுதி அரேபியாவுக்கு அனுப்பிச்சு விட்டுரு அப்படின்னு, netanyahu வுக்கு பதிலாக அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், அவருடைய பேரை ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன், யூசப் பின் ரேட் அல் ஜவுடான் அப்படிங்கிறது தான் அவருடைய பேர். அவர் சொல்றாரு, பாலஸ்தீன மக்களை வந்து நீ வந்து ஜோர்டானுக்கும் இந்த பக்கம் எகிப்துக்கும் டிரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு சொல்றிய netanyahu, உன்னைய அடிச்சு தும்சம் பண்ணி உன்னைய அலாஸ்காவுக்கும் கிரீன்லாண்டுக்கும் அனுப்பக்கூடாது. உன்னுடைய அமெரிக்க நண்பர்களிடத்தில் நீ உதவி கேளு. இஸ்ரேலிய அப்படிங்கிற அந்த ஒட்டுமொத்த இனமும் யூத இனமும் மறுபடியும் நாடு கடத்தப்படுவதற்கு நீங்கள் தயாராக இருங்கள்னு மிரட்டி விட்டுருக்காரு. செம மிரட்டல். ஒரு சிங்கத்தினுடைய கர்ஜனை எப்படி இருக்குமோ காட்டுக்குள்ள, ஒட்டுமொத்த காடு மதுருமோ, மற்றும் விலங்குகள்லாம் அரண்டு தவிக்குமோ, எப்போ தன்னுடைய உயிருக்கு ஆபத்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற மிருகங்கள்லாம் அரண்டு போய் ஒதுங்கி நிற்குமோ, அப்படிப்பட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக சவுதி அரேபியாவிலிருந்து வந்திருக்கக்கூடிய பயங்கரமான எச்சரிக்கை. ஓடு, அலாஸ்காவுக்கு ஓடு, ஓடு கிரீன்லாண்டுக்கு ஓடு, பனி மூடிய அந்த தேசத்துக்குள்ள எந்த விதமான வாய்ப்புமே இல்லாமல் உன்னுடைய உயிரை காப்பாற்றிக்கொள்ள அந்த பனிக்குள்ளே போய் மறைஞ்சிருந்துக்கோ, இதுதான் நீ வாழ்றதுக்கான இடம்னு இஸ்ரேல்காரங்களை மிரட்டி விட்டுருக்காரு சவுதி அரேபியாவினுடைய மிக முக்கியமான சுரா கவுன்சில் மெம்பர்.
இதெல்லாம் செய்திகளாக வந்திருக்கு. இது கற்பனை அல்ல, இது உண்மைத்தன்மை வாய்ந்த செய்திகள். இது உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்க நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 9444935924 இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
ஆண்களுக்கு சக்தியை அதிகரிக்கும் மூலிகைகளை தேர்ந்தெடுத்து நேர்த்தியான முறையில் தயாரிக்கப்பட்டது ஊட்டி நேச்சுரல் பவுடர். மூலிகைகளில் அனுபவம் கொண்ட டாக்டரால் உருவாக்கப்பட்டது. நேரில் வருபவர்களுக்கு மருத்துவ ஆலோசனை வழங்கப்படும். கொரியர் மூலமாகவும் பெற்றுக்கொள்ளலாம். தமிழ்நாட்டிற்குள் கேஷ் ஆன் டெலிவரி வசதியும் உண்டு.